ழகரம்_tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுற்றுப்பயணம், அதாவது பாரதிய ஜனதா கட்சி போல ஒரு ரோடு ஷோ அந்த மாதிரிலாம் வந்து கிடையவே கிடையாது. அதிமுகவில் ஒரு காலகட்டத்துலையும் அப்படி ரோடு ஷோங்கிறதுக்கு வேலையே இல்லை, நிஜமாக தான் இருக்கும். அம்மையார் சசிகலா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அவங்க அந்த அரசியல் பின்புலங்களாக நடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரோடு ஷோலாம் கிடையாது. ஒரு இடத்துல வருவாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், வருகிற போது மிகப்பெரிய ஒரு திருவிழா கூட்டம் போல் இருக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஐயா EDAPPADI PALANISAMY அவர்கள் வருகிற பொழுது கூட்டம் பெருசாக இருக்குது இல்லைங்கிற ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும். ஆனால் கல்லூரி பணத்தை எடுத்து கோயிலுக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை கல்லூரிக்கு செலவு பண்ணணுமாங்கிற அதெல்லாம் வந்து யார் பேசுறதுன்னா அந்த திராவிட கும்பல் பேசுவாங்க, சங்கி பாஜக பேசுகிறது என்று சொல்வார்கள். அப்போ அதனுடைய பாஜகனுடைய நிழலாக EDAPPADI PALANISAMY அவர்கள் மாறிவிட்டாரோ என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் பெரிய அளவுக்கு போகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் கூட்டணி ஆட்சி நடக்குங்கிறாரு. கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் ஒருபோதும் சாத்தியம் இல்லை. அது ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்கலாம், அது 6 மாதமோ ஒரு வருஷமோ அதுக்கு மேலே நீடிக்காது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் கூட்டணி ஆட்சிக்கு ஓட்டு போடவே மாட்டார்கள். கூட்டணி ஆட்சி என்ற அந்த தத்துவங்களை நீங்கள் சொல்லீர்கள் என்றால் மாநில சுயாட்சியினுடைய தத்துவத்தை அதனுடைய சுயமரியாதையை பரிசோதிக்கிற வகையில் இருந்தால் அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுவது என்பது மிகவும் சிக்கலான விஷயம். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தயவு செய்து இந்த EDAPPADI PALANISAMY அவர்கள் சொல்வது போல கோயில் பணத்தை எடுத்து எதுக்கு கல்லூரிக்கு பண்ணுறீங்க, கோயில் பணத்தை எதுக்கு எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு பண்ணுறீங்க? அப்போ 1 லிட்டர் நான் பெட்ரோல் போடுறேன், அதுக்கு வரி 35 ரூபா. அந்த பணத்தை எடுத்து எதுக்கு இந்தந்த துறைகளுக்கெல்லாம் நீங்கள் செலவு பண்ணுறீங்கன்னு நான் கேட்க முடியுமா? கோயில் பணத்தை எடுத்து கோயிலுக்கே செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் கோயில் பணத்தை எடுத்து வேறு எதுக்குமே செலவே பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இப்போ புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் ஒரு ரங்கநாதர் கோவில் ஒன்று இருக்குது. அதை கண்ணிறைந்த பெருமாள்னு சொல்லி அங்கே வந்து ஐயர்கள் வந்து மாற்றிட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. பெருமாள் கோவில் ரங்கநாதர் கோவில் அவ்வளோதான். அதுக்கு கண்ணிறந்த பெருமாள்னு ஒரு புது ஒரு விதமான ஒரு யுக்தியை கொடுத்து அதுக்கு கும்பலை வர வைக்கிறதுக்கு அதில் சில வருமானம் அதெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம், மாற்றுக்கிறதே கிடையாது. வருமானம் வரத்தான் செய்யணும். அப்படி ஒரு கண்ணிறந்த பெருமாள்னு பேர் வச்சு அதுக்கு வருமானம் பக்தர்கள் அதிகம் வர்றதுனால பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த கோவிலுக்கு இருந்த உண்டியல் பணத்தை 10 வருஷமாக எதுக்காக வேண்டி செலவு பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்திலையும் கேட்டிருக்கோம், கோரிக்கையாகவும் அனுப்பியிருக்கோம், புகார் மனுவாகவும் அனுப்பியிருக்கோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தை மாதத்துலேருந்து மார்கழி மாதத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வைகாசி வரலையும் 15 நாளைக்கு ஒரு முறை 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா வருமானம் வருதுங்கிறாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும். திருப்பதிக்கு அடுத்த வருமானம் கொடுக்கக்கூடியது சமயபுரம் மாரியம்மன் கோயில், திருப்பதிக்கு இணையாக வருமானம் கொடுக்கக்கூடியது சமயபுரம் மாரியம்மன் கோயில். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து எடுக்கக்கூடிய பணம் எதற்கு செலவிடப்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கலாம்.
இதற்காகத்தான் செலவிடப்படுகிறது, இது செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஏன்னா ஒரு அரசு நிர்வாகம், ஒரு குடும்பத்தையே நம்மளால் நடத்த முடியல. ஒரு அரசாங்கத்தை நிர்வாகம் செய்வது என்பது ரொம்ப கடினமான விஷயம். அப்படிங்கும்போது இதில் வந்து மார்கழி மாதத்துலேருந்து வைகாசி வரலையும் 15 நாளைக்கு ஒரு தடவை 2 கோடி ரூபா வருதா, சரி ரைட்டு. மகாளிக்குடிக்கு ஒரு 10 லட்சம் ஒதுக்குங்க, வெங்கங்குடிக்கு ஒரு 10 லட்சம் ஒதுக்குங்க. எதுக்கு? ஊராட்சி, பேரூராட்சி, நிர்வாக திட்டங்களுக்கு, அடிப்படை வசதிகளுக்கு, குடிநீர், தெருவிளக்கு வசதி. இப்போ வெங்கங்குடி, நான் இருக்கிற வெங்கங்குடி கிராமத்தில் அடிப்படை தெருவிளக்கு வசதிகள் முறையாக கிடையாது. குடிநீர் வசதிகள் 3 நாளைக்கு ஒரு முறை தண்ணி வரும். அதுபோல் வந்து சாலை வசதிகள் ஒழுங்காக கிடையாது, இருக்குது ஆனால் குண்டும் குழியுமாக இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அது போன்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அந்தந்த பகுதிகளுக்கே ஒரு கோவிலுக்கு வந்து வருமானம் கிடைக்குதுன்னா அந்த பகுதி, இப்போ வெங்கங்குடியில் ஒரு கோயில் இருக்குது, 1 கோடி ரூபா வருமானம் கிடைக்குது அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த கோயிலுக்கு வருமானம் 1 கோடி ரூபா வருமானம் கிடைக்குதுன்னா ஒட்டுமொத்தமாக அரசாங்கம் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அதில் ஒரு 10% இந்த கிராமத்துக்கு கொடுக்கணும். சமயபுரம் மாரியம்மன் கோயிலேருந்து வருமானம் வருஷத்துக்கு ஒரு 5 கோடி 10 கோடி கிடைக்குது அப்படின்னா கூட தான் கிடைக்கும். 50 கோடின்னு வைங்க, 50 கோடியில் தோராயமாக ஒரு 15 கோடி, அந்த 5 கோடி வந்து பேரூராட்சிக்கு ஒதுக்கணும். அருகில் இருக்கக்கூடிய ஊராட்சிகளுக்கு அடிப்பைப்பு வசதி, தெருவிளக்கு வசதி, பராமரிப்பு வசதிகள், இது போன்ற வசதிகளுக்கெல்லாம் கொடுக்கணும். பக்தர்களுக்கு ஏதாவது அங்கே வர்றவங்களுக்கு ஏதாவது ஒரு இழப்பு ஏற்பட்டு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் செய்யணும்னு சொல்லி வலியுறுத்தலாமே ஒழிய, ஒரு அரசாங்க நிர்வாகம் நடத்திய EDAPPADI PALANISAMY அவர்கள் கல்லூரிக்கு ஏன் நீங்கள் செலவிடுகிறீர்கள் என்று சொன்னால் அது திராவிட சித்தாந்தங்கள் உள்ள அவர்கள் பேசுவார்கள் அல்லவா, சங்கிகள் என்று. அதுபோல பாஜகவினர் பேசுவதை பாஜகவினுடைய நிழலாக EDAPPADI PALANISAMY பேசுகிறாரோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது யாருக்கும் எழுதி கொடுக்கப்பட்டதில்லை. அது அடுத்த தொண்டர்களோ அடுத்த நிர்வாகிகளோ யாரோ ஒருத்தர் வரப்போறாங்க. EDAPPADI PALANISAMY அவர் ஒருத்தர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னா அடுத்து அவர் காலத்திற்கு பிறகோ அவர் இருக்கும் பொழுதோ இது வேணாலும் நடக்கலாம். மனித வாழ்க்கை என்பது செத்தார்க்கு நாம் அழுதோம், நாம் செத்தால் பிறர் அழுவார், அதுதான் வாழ்க்கை. அதனால இதனெல்லாம் புரிந்து கொண்டு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற லெவலோட இந்த அரசாங்க அதிகாரிகள், இந்த அறநிலைத்துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் முத்துராமன் என்பவர் மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகளை செய்திருக்கிறார். ஒரு இணை செயல் அலுவலராக இருக்கக்கூடிய அதிகாரி இந்த அறநிலைத்துறையில். அதுபோல திருவரங்கம் பகுதியிலே ராம்குமார் என்பவர், அவருடைய மனைவி தான் கோட்டத் தலைவர். ஆனால் இவர் தான் பல்வேறு விஷயங்கள் நடக்கிறது, கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா விஷயங்களும் தொடர்ந்து நம்ம செய்தியை வெளியிட்டு இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று EDAPPADI PALANISAMY அவர்கள் பேசினால் EDAPPADI PALANISAMY அவருடைய பேச்சை எல்லோரும் உற்று நோக்குவார்கள், கவனிப்பார்கள். மக்கள் மத்தியிலும் ஒரு ஆதரவு இருக்கும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் சங்கரலட்சுமி இணை இயக்குனர் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்கிறார். அது சம்பந்தமாக ஒரு அதிகாரி இந்த மாதிரி ஊழல் செய்கிறார், அதற்கு இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் இதற்கெல்லாம் துணை போகிறார்கள், அப்படி ஒரு செய்தியை வெளியிடலாம். இப்போ திருச்சி மாவட்டத்தில் குணலைங்கிற பகுதியில் கிராவல் மண் அள்ளுறதுல அரசாங்க பணிகளுக்கு மட்டும்தான் அள்ளணும், கமர்ஷியலாக அள்ளக்கூடாதுன்னு விதிமுறை இருக்கும்போது கமர்ஷியலாக எடுக்கிறாங்க, தனியார்கள் லாபம் பார்க்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கலாம். அதில் ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் எடுத்து விட்டு கோவில் பணத்தை எதுக்கு கல்லூரிக்கு செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கும்போது பாஜகவினுடைய நிழலாக EDAPPADI PALANISAMY இருக்கிறார். ஏற்கனவே டிடிவி தினகரன் மாறிவிட்டார், OPS மாறிவிட்டார், அம்மையார் சசிகலா அவர்கள் மாறிவிட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ந்து இருக்கு. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் 2026 எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்குது. அப்போ EDAPPADI PALANISAMY அவர்கள் அதிமுக நிழலாக அதிமுகவினுடைய உண்மை முகமாக இருந்துதான் பிரச்சார காலகட்டத்தில் செயல்படணுமே ஒழிய, இவர் ஒரு அதிமுக பொதுச் செயலாளர் என்கிற முறையில் ஒரு பிரச்சாரத்துக்கு போகிறார். அப்படிங்கும்போது பாஜகவினுடைய கொடிகள் அதிக அளவுக்கு இருக்குது. பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற ஒரு வசனங்கள் அதிக அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு சலிப்பை, சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே EDAPPADI PALANISAMY அவர்கள் நன்றாக தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த சங்கிங்கிற வார்த்தைகளுக்கு நீங்களும் ஆட்படாமல் ஒரு நிதானமாக இருந்து அரசியல் பண்ணுங்க. ஏன்னா உங்களையும் நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம 1000 விமர்சனங்கள் EDAPPADI PALANISAMY மேலே வச்சோம். பொள்ளாச்சியில் ரீதியான சம்பவங்க, சாத்தான் படுகொலை, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயம், அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தது, ஓ பன்னீர்செல்வத்துக்கு துரோகம் செய்தது, டிடிவி தினகரனுக்கு துரோகம் செய்தது. ஆக டிடிவி தினகரன், OPS, அம்மையார் சசிகலா இவர்களெல்லாம் அரசியலில் துரோகம் செய்யலையா? இவர்களும் செய்திருக்கிறார்கள். நம்ம யாரையும் வந்து குறைச்சி மதிப்பிடலை, எல்லாருமே சமமாக ஊழல் செய்திருக்கிறார்கள், கூடுதலாக அதிக அளவுக்கு சம்பாதித்திருக்கிறார்கள், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் ஆட்சி மாற்றம் தேவையா அப்படின்னா அது காலம் தீர்மானிக்கும். ஆனால் பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருக்கிறது ஒன்றும் தவறு கிடையாது. பாஜக, அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி புதிய அவர் ஒரு கட்சி வச்சிருக்கார், தமிழர் முன்னேற்ற கழகம்னு சொல்லி, இப்படியான ஒரு கூட்டணியே வலுவான கூட்டணி தான். பணத்தை அடித்து செலவு பண்ணி மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சில சப்போர்ட்லாம் பண்ணும்போது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு நெருக்கடியான ஒரு கூட்டணியாக தான் இருக்கும், அதிமுக தலைமையிலான கூட்டணியாக இருந்தால். ஆனால் பாரத் மாதா கி ஜே என்றும் முருகபக்தர்கள் மாநாடுகள் என்றும் மத ரீதியிலான பிரச்சனையை இவர்கள் கிளப்பி வருகிற நேரத்தில் அது ஒரு விமர்சனமாக்கப்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி தோல்வியடையும் என்கிற ஒரு நிலை இருக்கிற நிலையில் இவர் வந்து அதை மாற்றுவதற்குண்டான வேலைகளைத்தான் EDAPPADI PALANISAMY அவர்கள் பிரச்சார காலகட்டத்தில் செய்யணுமே ஒழிய, கோயில் பணத்தை எடுத்து கல்லூரிக்கு ஏன் செலவு பண்ணுறீங்கிற ஒரு விமர்சனத்தெல்லாம் தவிர்த்து விட்டு துறை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது, நடக்கவில்லை, சிறப்பாக நடந்திருக்கு, சிறப்பாக நடக்கலை, வெறுப்பாக இருக்குது, வெறுப்பாக இல்லை, அப்படி ஒரு விஷயங்களெல்லாம் வைங்க. ஊழல் முறைகேடுகள் எந்த மாவட்டத்தில் நடக்கலை, எந்த துறையில் நடக்கலை, எல்லா துறையிலையும் நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக வேளாண்மை துறையில் அதிக அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இதனையெல்லாம் தடுக்கணும். போலி விதைகள் வருகிறது, போலி உரங்கள் வருகிறது, இதனையெல்லாம் தடுப்பதற்குண்டான வேலைகள், எடுபொருள் கொடுக்கறதுல ஊழல் நடந்துட்டு இருக்கு. வேளாண்மை துறையில் MRK Panneerselvam அவருடைய உதவியாளர்கள், அந்த உதவியாளர்கள் மட்டும் பல ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார்கள். அப்போ அது சம்பந்தப்பட்ட ஊழல் முறைகேடுகளை EDAPPADI PALANISAMY அவர்கள் ரொம்ப ஆணித்தரமாக சொல்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை நம்மளை போன்றவர்கள் கொடுக்கலாம். ஆனால் அதையெல்லாம் வாங்கி வைத்து கொண்டு இவர்கள் எதுவும் பேச மாட்டார்கள். ஆகையினாலே EDAPPADI PALANISAMY அவர்கள் பாஜகவினுடைய சங்கியாக, பாஜகவினுடைய நிழலாக, மதச்சார்பு உள்ள ஒரு நிழலாக அவர் செயல்படுவாரே ஆனால் அதிமுக படுதோல்வி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு நிலை ஏற்படாமல் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, பௌத்த மதம் என்று அனைவருக்கும் சமமான கட்சியாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் எப்படி இருந்ததோ அதே போல சமமான நடுநிலையான கட்சியாக, சமத்துவ கட்சியாக, மாநில சுயாட்சியை காப்பாற்றுகிற வகையில் இருந்தால் நிச்சயம் 2026 ஆளுங்கட்சியாக வரலாம். அது அவ்வளவு சாத்தியமா என்று தெரியவில்லை. மைனாரிட்டியாக கூட அதிமுக ஆட்சிக்கு வரலாம், இல்லை என்றால் வலுவான எதிர்க்கட்சியாக வரலாம். ஆனால் இதெல்லாம் சாத்தியம் இல்லாமல் பாஜகவினுடைய நிழலாக நீங்கள் முழுக்க முழுக்க செயல்பட்டால் எதிர்க்கட்சி வரிசையாக கூட வர முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்குது. ஏன்னா 2011 காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். எதிர்க்கட்சியாக கூட திமுக வர முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அதுபோல் அதிமுகவுக்கு ஏற்படக்கூடாது. தமிழ்நாட்டில் இருபெரும் திராவிட கட்சிகள் கட்டாயம் தேவை. அதிமுக திமுக என்ற இருபெரும் திராவிட கட்சிகள் கட்டாயம் தேவை. திராவிட கட்சிகளை ஒழித்துவிட்டு தமிழ் தேசியம் என்று நாம் தமிழர் கட்சி சீமான் வருகிறார் என்று சொன்னால் அவரும் பாஜகவினுடைய நிழலாக பல கட்டங்களில் செயல்படுவதனால் தமிழ் தேசியத்தை யாரும் பெரிய அளவுக்கு நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆகையினால இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது ஒரு கட்சி, அந்த கட்சியினுடைய முதுகிலே ஏறி உட்கார்ந்து கொண்டு முதுகெலும்பை ஒடித்து அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துவிடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி போடுகிற நாடகத்தில் சதியிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாட்டி கொண்டு விட்டது. அதிலிருந்து எப்படி வெளியில வரலாங்கிறத ரொம்ப தந்திரமாக செஞ்சு நீங்கள் கூட்டணியிலேயே இருந்தாலும் கூட மெஜாரிட்டியாக ஒரு 120 தொகுதி 125 தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றால் நல்லது. அப்படி இல்லைன்னா வலுவான எதிர்கட்சியாக வரணும். எதிர்கட்சியாக கூட வராமல் போயிட்டா நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியாக கூட வராமல் மறுபடியும் எதிர்கட்சியாக வந்து ஆளுங்கட்சியாக வந்துருச்சு. ஆனால் அதிமுக ஒரு தடவை இந்த தடவை சாஞ்சிருச்சுன்னா அடுத்த தடவை அந்த கட்சியை இருக்காது அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. அதுதான் பாஜகவினுடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்கு அடிபணியாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சமத்துவமான கட்சியாக, மாநில சுயாட்சி, மாநில மரியாதையை காப்பாற்றுறது மாதிரி ஒரு நல்ல கட்சியாக கொண்டு போவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம், செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் அடிக்கும்பாங்க. அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அடிச்சிருச்சு, ஓ பன்னீர்செல்வத்துக்கு அடிச்சிருச்சு, எடப்பாடி பழனிசாமிக்கு அடிச்சிருச்சு, அம்மையார் சசிகலாவுக்கு அடிச்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் அது போல் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக தான் கோயில் பணத்தை கல்லூரிக்கு செலவு பண்ணாதீங்கிறாரு. அதனால் அதிமுக என்றைக்கும் அழிந்து விடக்கூடாதுங்கிறதுல நம்ம ரொம்ப அக்கறையாக இருக்கும். அது யார் வேணாலும் நாளைக்கு பொதுச்செயலாளராக வரலாம். இவரே நீடிப்பதற்குண்டான வழி இருந்தால் அது நிறைய வாய்ப்பு ரொம்ப குறைவுங்கிறாங்க. என்ன நடக்க போகுது, 2026 ஆட்சி மாற்றம் வருமா வராதா அப்படிங்கிறத தாண்டி இவர் முதல்ல கோயில், கல்லூரி இது போன்ற விஷயங்களை பேசாமல் மாவட்ட ரீதியாக இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு போனாரா அங்கே வைகை குண்டாறு தேவை, வைகை குண்டாறு தேவைப்பட்டால் நிறைவேற்றப்பட்டால் மக்கள் பெரிய அளவுக்கு பயனடைவாங்க. அப்படி மக்களுக்கு உண்டான திட்டங்களை கொண்டு செல்லுங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உயிர்ப்போடு நீடித்து நிலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சங்கியாக மாறினால் சவக்குழியில் அடித்து புதைத்து விடுவார்கள் தமிழ்நாட்டு மக்கள் அப்படிங்கிறது தான் ஒரு அறிவுரை செய்தியாக நம்ம வெளியிடுகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி நீடித்து பெரிய விருட்சமாக அது இன்னும் தொடர்ந்து நீண்ட ஆண்டு காலமாக இருக்க வேண்டும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், நான் இறந்த பின்னும் இந்த கட்சி இன்னும் ஒரு ஆண்டு காலம் வாழும் என்று சொன்னார். ஆனால் சொல்லி அவர் 10-15 வருஷம் கூட ஆகலை, கட்சி என்ன நிலைமைக்கு ஆயிடுச்சுன்னு பாருங்க. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றுவது அவர்கள் பாஜகவினுடைய நிழலாக போனால் நிச்சயமாக வாய்ப்புகள் மிக குறைவு. பாஜகவினுடைய கூட்டணியிலே இருந்தாலும் அதிமுகவுக்கு என்ற தனித்தன்மை இருக்கிறது. அந்த தனித்தன்மையோடு செயல்பட வேண்டும் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ழகரம் TV சேனலில் நம்ம நடுநிலையான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ழகரம் TV சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆதரவு கொடுங்கள். நீங்கள் அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் செஞ்சு பண்ணீங்கன்னா தான் நான் உங்கள் போடக்கூடிய அத்தனை பதிவுகளும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.